ராமுவுக்கு ஒரு நாய்க்குட்டி கிடச்சிது. நாய்க்குட்டியோட தலையும் வாலும் கருப்பு, உடம்பும் காலும் வெள்ளை. அழகான நாய்க்குட்டி, அதே சமயம் உஷாரான நாய்க்குட்டி. நாய்க்குட்டி எப்போவுமே நைட்டு வராந்தால தான் படுத்து தூங்கும். ராமுவோட அறைக்கு வெளியே தான் அந்த வராந்தா இருந்துச்சு. ராமு அந்த அறையோட கதவை எப்போவுமே திறந்து தான் வச்சுருப்பான். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நைட்டு 12 மணி ஆச்சு. ஒரு மணி சத்தம் கேட்டுச்சு. அதை கேட்டு ராமு தூக்கத்துலேருந்து எழுந்துட்டான். நாய்க்குட்டியும் எழுந்துருச்சு. மணி சத்தம் பக்கத்தில் வந்துட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தூரத்தில் கேட்காமலே போயிடுச்சு. நாய்க்குட்டியே, இந்த மணி சத்தம் எதுக்குன்னு தெரியுமா அப்படின்னு ராமு கேட்டான். நாய்க்குட்டி வாலாட்டுச்சு, தெரியாது அப்படிங்கிற மாதிரி. எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் ராத்திரி 12 மணி ஆயிடுச்சுன்னா ஒரு திருடன் ரோட்டு வழியே நடந்து போவான். திருடிட்டு மணி அடிச்சுட்டே வீட்டுக்கு போயிடுவான். திருடன் போகிறான்னு எல்லாருக்கும் தெரியணுமா, அதுக்கு தான் அந்த மணி. என்ன உனக்கு பயமாக இருக்கா நாய்க்குட்டி அப்படின்னு ராமு கேட்டான். நாய்க்குட்டி வாலாட்டுச்சு, பயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சு. இரவு மணி 11:30 ஆயிடுச்சு. நாய்க்குட்டி என்ன செஞ்சது தெரியுமா? சத்தம் போடாமல் எழுந்து வாசல் கதவோட அடியில் நுழைஞ்சு ரோட்டில் போய் உட்காந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு திருடன் எப்படி இருப்பான்னு கொஞ்சம் பார்க்கணும். மணி 12 அடிச்சிச்சு. அதோ வரான் திருடன் மணியை அடிச்சுக்கிட்டு. திருடனை பார்த்தபோது நாய்க்குட்டி பயத்தில் நடுங்குச்சு. அரிவாள் மீசை, முட்டை கண்கள், கருப்பு நிறம், பயங்கரமான ஆள். நாய்க்குட்டிக்கு வீட்டுக்கு போனால் போதும் அப்படின்னு தோணுச்சு. அவன் கேட்டோட அடியில் நுழைய முயற்சித்தான். திருடன் பாஞ்சு ஒரே பிடி. உடனே நூலை வச்சு வாயில் ஒரு கட்டு. நாய்க்குட்டிக்கு கடிக்கவும் முடியாது, குரைக்கவும் முடியாது. திருடன் நாய்க்குட்டியை கையில் எடுத்தான். மணியை அடிச்சுட்டே ஒரே நட. முதல்ல நாய்க்குட்டி ரொம்பவும் பயந்து போயிருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பயம் குறைஞ்சு அது யோசிக்க ஆரம்பிச்சது. வாயை மட்டும்தானே கட்டியிருக்கான், மூக்கை கட்டலை, கண்ணை கட்டலை. அது மூக்கை திறந்து வச்சுது, கண்ணை திறந்து வச்சுது. எல்லா மனங்களையும் எல்லா காட்சிகளையும் ஞாபகத்தில் வச்சுக்கிச்சு அந்த நாய்க்குட்டி. 10 மைல் தூரத்தில் இருந்தது திருடனோட வீடு. திருடன் வீட்டுக்கு போய் சேர்ந்தான். திருடனோட மனைவி திருடி கதவை திறந்தா. திருடன் நாய்க்குட்டியோட வீட்டுக்குள்ளே போனான். திருடி பத்திரமா கதவை சாத்தினான். திருடி, இந்த நாய்க்குட்டி நல்லா இருக்கா அப்படின்னு திருடன் கேட்டான். திருடா, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு திருடி சொன்னான். திருடி நாய்க்குட்டியை சங்கிலியால் கட்டி போட்டா. பாலும் சோறும் கொடுத்தா. அதுக்கப்புறம் படுத்து தூங்கிட்டா. 4-5 நாள் கழித்து என்ன நடந்துச்சு தெரியுமா? திருடி யோசிச்சா, எவ்வளவு நல்ல நாய்க்குட்டி. நாய்க்குட்டி திருடி சொன்னபடியெல்லாம் கேட்குது, கடிக்கிறதில்ல, குரைக்கிறதில்ல. திருடி அதை அவிழ்த்து விட்டாலோ வாசப்படி கூட தாண்டறதில்ல. ஆனால் இதெல்லாம் வெறும் நாடகன்னு அவளுக்கு தெரியாது. அவளை எப்படியாவது ஏமாத்திட்டு ஓடி போகணும், அதுதான் நாய்க்குட்டியோட திட்டம்.
ஒரு நாள் ராத்திரி மணி 2 இருக்கும். திருடியும் திருடனும் நல்ல தூக்கத்தில் இருந்தாங்க. நாய்க்குட்டி பதுங்கி பதுங்கி ரோட்டில் இறங்குச்சு. அதுக்கப்புறம் ஒரே ஓட்டம். முன்னாடி திருடன் தூக்கிட்டு வரும்போது முகர்ந்த அதே மணங்கள், அதே காட்சிகள் எல்லாத்தையும் ஞாபகப்படுத்திகிட்டே போச்சு. அது 10 மைல் ஓடி ராமுவோட வீட்டை அடைஞ்சுது. வாசற்கதவுக்கு கீழே நுழைஞ்சு உள்ளே போச்சு. நாய்க்குட்டி இல்லாதனால ராமு வாசலை பூட்டி இருந்தான். நாய்க்குட்டி ஜன்னல் வழியே எட்டி பார்த்துச்சு. சத்தமாக 4-5 குரைப்பு. ராமு எழுந்துட்டா. அது குரைக்கிற சத்தத்தை கேட்டான். வேறு நாயோ? இல்லை, நம்மோட நாய் தான். ராமு வாசக்கதவை திறந்தான். நாய்க்குட்டி ராமுவோட மேலே ஒரே பாய்ச்சல். அதுக்கப்புறம் அவனை நக்கோ நக்குன்னு நக்கி கொஞ்சிச்சு. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி வந்துச்சு. 12 மணி ஆச்சு. அதோ கேட்குது மணி சத்தம். திருடன் திருடிட்டு வீட்டுக்கு போகிறான். நாய்க்குட்டி ரோட்டுக்கு போக வேண்டாமா அப்படின்னு ராமு கேட்டான். நாய்க்குட்டி வாலாட்டுச்சு வேண்டாங்கிற அர்த்தத்தில். காலையில் ராமு கேட்டை திறந்தான். போறியா நாய்க்குட்டி அப்படின்னு ராமு கேட்டான். நாய்க்குட்டி வாலாட்டுச்சு இல்லைங்கிற அர்த்தத்தில்.